வணக்கம் மக்களே, வணக்கம் வணக்கம். ஸோ ஏசி மெக்கானிக்கு தான் வருமானம் அதிகமாக இருக்கு போல இருக்கு. என்ன என்னக்கா சொல்றது, தமிழ் பிக் பாஸ்ல ஏழு சீசன் இது வரைக்கும் முடிஞ்சிருக்கு. எந்த சீசன்லையுமே இல்லாத அளவுக்கு வெறுப்புகளையும் மக்கள் ரசிகர்களையும் சம்பாதிக்காத நபர்கள் பிக் பாஸுக்குள்ள போனதுக்கு ஒரு பிரயோசனமே இல்லை. வெறும் வெறுப்பும் அந்த இருந்த நாளுக்கான காசையும் மட்டும்தான் சம்பாதிச்சுட்டு வந்தது அப்படின்னா, அது நம்ம டாப் டென் வரிசையை அடிக்கணும் அப்படின்னா, அதாவது ஃபேன்ஸே இல்லாம வெறுப்பை மட்டும் சம்பாதித்த நபர்கள் ஒட்டுமொத்த Bigg Boss Tamil சீசன்லையும் அப்படின்னா, அதுல முதலாவது இடம் மாயா, ரெண்டாவது இடம் பூர்ணிமா, மூணாவது இடம் விசித்ரா, நாலாவது இடம் நிக்ஷன், மூணாவது இடம் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணுவாங்க விசித்ராவும் நிக்ஷனும். அதுக்கப்புறம் இந்த புள்ளி கேங்ல இருந்த அக்ஷயா, சரவண விக்ரம், இப்படியான நபர்கள், சரிங்களா? ஸோ அப்படி ஒரே சீசன்ல அவ்வளவு நெகட்டிவிட்டி இவங்க இருந்ததால தான் இந்த சீசனே எவ்வளவு நெகட்டிவிட்டியா போனது. விசித்ராவுக்கு ஆதரவாக தான் இந்த சீசன்ல உருப்படியான ஒரு டாஸ்க்குமே வைக்கல, ஏன்னா அந்த அம்மா பண்ண மாட்டாங்க அப்படின்னு. ஸோ அப்படி இந்த சீசனை எவ்வளவு தூரம் கெடுக்க முடியுமோ அவ்வளவு தூரம் முயற்சி செய்த நபர்கள் இந்த புள்ளிங்க, சரிங்களா? ஒரு நெகட்டிவிட்டி அப்படின்னே சொல்லலாம். ஆனா இந்த நெகட்டிவிட்டியை தாண்டி இந்த ஷோவை வெற்றி பெற வைத்த நபர் அப்படின்னா கண்டிப்பா அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்கள், மக்கள் நாயகி, பத்தொன்பது கோடி ஓட்டு அதற்கு உதாரணம். அதுக்கப்புறம் மனுஷன் அப்படின்றவன் தவற உணர்றவன் தான் மனுஷன், சரிங்களா? ஸோ அப்படி அந்த தவறை உணர்ந்தவர்கள் இப்ப மக்களால் கொண்டாடப்படுகின்றார்கள். நம்ம விஷ்ணு அவர்கள், மணி அவர்கள், கூல் சுரேஷ் அவர்கள், தினேஷ் அவர்கள், இப்படி ஸோ இருபத் அண்ட் ஆர்ஜே பிராவோ அவர்கள். ஸோ அந்த இருபத்தி மூணு பேர்லயே ஆறு பேருக்கு தான் ஆஃப்டர் பிக் பாஸ் வந்து லைஃப், மக்களோட சப்போர்ட், மீதியெல்லாம் இல்லை. ஜோவியா விட்டுட்டனே, ஐயோ ஐயோ. அதாவது இந்த ஒரு படத்துல வடிவேலு வந்து மச்செல்லாம் தோத்து போட்டு கடையில அந்த கப்பை வாங்கிட்டு வருவல்ல, அதான் நிலைமை இந்த கூட்டத்துக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவங்க பிக் பாஸ்ல எவ்வளவு தூரம் அர்ச்சனா மேம் மீது பொறாமப்பட்டார்கள் அப்படி என்பதை நம்ம கண்ணால பார்த்தோம். இருபத்தி நாலு மணி நேரம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் இந்த கூட்டம் எல்லாம் ஃபோக்கஸ் மீது அர்ச்சனா அவர்கள் மீது இருந்தது. இவங்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டி வரணும் அப்படின்னு நிறைய காசு செலவழித்து நிறைய வேலைகள் பண்ணார்கள். ஆனா மக்கள் அன்பை கொடுத்து கொண்டிருக்காங்க, நிறைய வாய்ப்புகள் அவங்களுக்கு குவிஞ்சு கொண்டிருக்கு. அப்ப அப்படிப்பட்ட வெற்றி நாயகிய ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் இந்த கூட்டம் புள்ளி கேங், இந்த மாயா, பூர்ணிமா, விசித்ரா, நிக்ஷன் போன்ற நபர்கள் பார்க்கக்குள்ள அங்கே இருந்த நபர்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழு மணித்தியாலம் அந்த ஷூட்டிங், அதுக்குள்ள நிறைய விடயங்கள் நடந்திருக்கு. அதை பற்றி லேட்டா அப்டேட் வரும், கண்டிப்பா நம்ம முதலாளா பேசுவோம். அப்படி இருக்கக்குள்ள அவங்க வந்து அர்ச்சனா மேமோட வெற்றி ஒரு பாகுபாலியை பார்த்து வில்லன்கள் பயந்த மொமெண்ட், பாஷா தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவருடைய பாஷாவை பார்த்துட்டு அந்த வில்லன் கூட்டங்கள் ஓடி தெரிச்சு ஓடுகிற மொமெண்ட், உள்ளுக்குள்ள வந்து அந்த கூனி குறுகிற மொமெண்ட், அதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்டா வந்து பேசலாம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மணி அவர்கள் மாயாவை பற்றி சொன்ன ஒரு உண்மை, அதாவது ஒரு இன்டர்வியூல கேட்டிருப்பாங்க, இந்த ஒரு மாயா அடிக்கடி யூ மாயா நிறைய கெட்ட வார்த்தைகள் பேசியிருப்பாங்க. அவங்க பண்றது எல்லாமே குடும்பத்தோட பார்க்க முடியாத வேலைகள் தான் மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் போன்றவர்கள் இந்த பிக் பாஸ் எல்லாம் பண்ணியிருந்தார்கள். சரிங்களா? இவர்கள் பண்ணது போல எந்த சீசன்லையுமே யாருமே பண்ணல. அப்படி பல தாய்மார்கள் டிவி ஆஃப் பண்ணி போட்டு குழந்தைகளை ரூமுக்குள்ள கொண்டு போய் பூட்டிடுவாங்க. அப்படி பார்க்க முடியாத கேட்க முடியாத வார்த்தைகளை பேசுறது இந்த கூட்டம். அப்படி இருக்கீங்களோ ஒரு இன்டர்வியூல மணி அவர்கள்ட்ட ஒரு கெட்ட வார்த்தையை போட்டுட்டு இதை இந்த வார்த்தையை பார்க்க உங்களுக்கு யாருக்கு ஞாபகம் வர்றாங்க அப்படின்னு கேட்கக்குள்ள மணி அவர்கள் மாயா அப்படின்னு சொல்ல முதலே ஒட்டுமொத்த கூட்டம் அங்க இருந்த மக்களே மாயாவோட பேர சொன்னார்கள். அப்போ அந்த அந்த ஒரு மொமெண்ட், அந்த ஒரு கெத்து மணி அவர்கள் அப்படி மக்களோட கருத்தை சொன்னதுக்கு அப்புறம் மணி அவர்களுக்கு கிடைக்கின்ற வரவேற்பு, சரிங்களா, அதை பற்றி பார்க்கலாம். அப்புறம் விஷ்ணு அவர்களுடைய ரசிகர்கள் செய்கின்ற தரமான சம்பவம், அப்புறம் கூல் சுரேஷ் விசித்ராவை பற்றி சொன்ன உண்மை, விசித்ராவை நிரூபிச்சு கொண்டிருக்காங்க, அது என்ன அப்படி என்பதையும் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். சரிங்களா? ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க மக்களே. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து தலைவி அர்ச்சனா மேம் அவர்கள். அர்ச்சனா மேம் அவர்களை இந்த உலகம் எப்படி கொண்டாடுது அப்படின்னா, ஒரு படத்துக்கு போய் அவங்க ஒரு கருத்து சொன்னா அந்த படத்தோட பாசிட்டிவிட்டி இன்னும் அதிகமாகுது. இப்போ ஜே பேபி அப்படின்னு ஒரு படத்துக்கு போயிருந்தாங்க. நம்ம தயாரிப்பு வந்து நம்ம பா ரஞ்சித் சரண் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த படத்தை பற்றி பல பேருக்கு தெரியாம இருந்துச்சு. ஆனா எப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் அந்த படத்தை பற்றி ஒரு ரிவ்யூ போட்டாங்களோ, அவங்களோட அவங்களுடைய ஒப்பீனியனை சொன்னாங்களோ, இன்க்ளூடிங் my self, அதுக்கப்புறம் நம்ம அந்த படத்தை தேடி போறோம். ஆனா அந்த அவங்களோட வீடியோக்குள்ளேயே அவ்வளோ பாசிட்டிவிட்டி. ஆனா இதுவே மாயாவோ பூர்ணிமாவோ நிக்ஷனோ விசித்ராவோ யாராவது எது பேசினாலும் நைன்டி நைன் பர்சன்ட் கழுவி ஊத்துவாங்க. அப்போ ஒரு பத்து பதினஞ்சு ஒரு கமெண்ட் சூப்பர் மாயா சூப்பர் அப்படின்னு கமெண்டா பார்த்தா அது ஃபேக் ஐடியா இருக்கும். இதுதான் நிலைமை. ஓகேமா. ஸோ இப்படி இருக்கக்குள்ள அந்த பிக் பாஸ் கொண்டாட்டம் ரெண்டு நாட்களுக்கு முதல் நடந்திருக்கு. பதினஞ்சு பதினாறு மணித்தாலும் நடந்துச்சு நடந்துச்சு அப்படி என்பதுதான். ஸோ விசித்ரா போன்ற நபர்கள் வந்து அந்த அண்டா காக்கசத்திலேயே எவ்வளோ வேலை பண்ணார்கள் அப்படி என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? அந்த ஷோ விட்டு போயிட்டு போயிட்டாங்க. அப்படி ஏதாவது நடந்துச்சான்னு தெரியல, நம்ம கேட்டிருக்கோம். அப்டேட் வந்தோம்னா அதை பற்றி சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அங்கே போன வெளியில இருந்து பார்த்த நண்பர்களும் சரி, உள்ளுக்குள்ள வேலை செய்யற நண்பர்கள் பல பேரும் சொன்னது என்ன அப்படின்னா, அர்ச்சனா மேம் அவர்களுக்கு வேற லெவல்ல ஒரு பிஜிஎத்தோட ஒரு வரவேற்பு பிரியங்கா அவர்கள் வந்து அழைத்திருப்பார்கள். அந்த மொமெண்ட் எல்லாம் இருக்கு, கண்டிப்பா நீங்க பாப்பீங்க. அண்ட் அர்ச்சனா அவர்கள் வர்ற மொமெண்ட்ல இருந்து அவங்க பேசுற வார்த்தைகள், அவங்க பாடுகிற பாடல்கள்ல இருந்து அங்க டாஸ்க் சில டாஸ்க் வந்து வச்சிருக்காங்க, அதுல இருந்து அண்ட் மணி அவர்களுடைய பாடல் உண்டு, ஒரு டான்ஸ் உண்டு. அப்படி எல்லா மொமெண்ட்டுக்குமே அர்ச்சனா அவர்களுடைய முகமோ பேரோ வரைக்குள்ள அந்த அரங்கம் அதிர்ற மாதிரி அர்ச்சனா மேமுக்கு கிடைச்ச கைதட்டல்களும் சத்தங்களும் வேற லெவல். இது வரைக்கும் எந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்திலையும் ஒரு நபருக்கு கிடைக்கல அப்படி என்பது கிடைக்கப்பெற்ற அப்டேட் ஒன்று. சரிங்களா? அதே நேரத்தில் அர்ச்சனா மேம் அவர்களை இந்த புள்ளி கேங், மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், விசித்ரா, முக்கியமா மாயா விசித்ரா. ஸோ இவங்க பார்த்துட்டு உள்ளுக்குள்ள அந்த பொண்ணுங்களோட வெற்றியை சகிக்க முடியாம அதே நேரத்துல இவங்களுக்கு இப்படி ஒரு உண்மையான வரவேற்பே இல்லை அப்படின்னு அவங்க அர்ச்சனா மேம் அவர்களை பார்த்து பின் பின்னுக்கு பின் தள்ளியதும் அப்புறம் அந்த கூனிக்குரியதும் மக்களால் பார்க்க முடிஞ்சது, அவங்களோட பேசின வார்த்தைகளே அறிய முடிஞ்சது அப்படின்னு அங்கே இருந்தவர்களும் சரி உள்ளுக்குள்ள இருந்த பல நண்பர்களும் சரி சொல்லியிருந்தார்கள். இதுதான் உண்மைக்கு கிடைக்கின்ற மரியாதை, வெற்றி. சரிங்களா? போலியா இருந்தா என்ன நடக்கும் என்பதற்கு இது உதாரணம். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து மணி அவர்கள் கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு ஒட்டுமொத்த தமிழ் பிக் பாஸ்லையுமே ஒரு போலியான ஒரு கண்டஸ்டன்ட், மக்களோட அதிகமான வெறுப்பை சம்பாதிச்ச ஒரு நபர் அப்படின்னா அது மாயா தான். ஸோ அப்போ பல மக்கள் வந்து மாயாவை விட்டு கேட்க வேண்டிய கேள்விகள், மாயானா யாரு அப்படின்னு சொல்ல வேண்டிய வார்த்தைகளை வந்து மணி அவர்களே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. அந்த இன்டர்வியூ ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இப்போ வீடியோ வைரல் ஆகிக்கொண்டிருக்கு. அதுக்கப்புறம் மக்களோட கருத்து மணி எப்படி பாராட்டுறாங்கன்னா, ஓவர் நைட்ல சூப்பர் ஸ்டார் ஆடுவாங்கல்ல, அந்த அளவுக்கு மணியை பிடிக்காதவர்கள் கூட மணி அவர்களை என்ஜாய் பண்றாங்க. ஸோ மணி அவர்களுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, வைக்க வேண்டிய நபர்களை வைக்க வேண்டிய இடத்துல அவர் வச்சிருப்பார். இந்த மாயாவை அவர் ரீட் பண்ண விதம் சத்தியமா சல்யூட். சரிங்களா? எனக்கு மணி அவர்கள்ட்ட ரொம்ப பிடிச்சது இதுதான். இதுதான் அவரை பிடிக்கையும் வைக்குது. சரிங்களா? இந்த இந்த இதை சொல்லுவாங்கல்ல, நான் தட்டி விட்டுட்டு போய்க்கிட்டே இருப்பேன்னு அசீம் சீசன் சிக்ஸ்ல சொல்லியிருப்பாரு. அதை வந்து இங்க மணி அவர்கள் மாயாக்கு பண்ணுவதும், முக்கியமா அந்த இன்டர்வியூல மனுஷன் கெத்தா சொன்னார் பாருங்க. என்னோட தங்கச்சி விசில் அடிச்சாங்க அதை பார்த்து. ஒன்பது வயசு தங்கச்சி விசில் அடிக்கிறாங்க. அப்ப என் நினைச்சு பாருங்க, சின்ன குழந்தைகள்ல இருந்து தொண்ணூத்தஞ்சு வயசு தாத்தா பாட்டி வரைக்கும் மாயா அவர்கள் மீது அவ்வளவு வெறுப்பா இருக்காங்கன்னு காரணம் மாயா பண்ண வேலைகள். எண்ணம் போல வாழ்க்கம்மா. சரிங்களா? நீங்க நீங்க உங்களுடைய கருத்தை தவறாம சொல்லுங்க. ஓகே, அடுத்தது வந்து விஷ்ணு விஷ்ணு அவர்கள், விஷ்ணு அவர்களுடைய ரசிகர்கள் எப்படி வந்து மணி வந்து மாயாவை ஹேண்டில் பண்றாரோ அதே போலதான் விஷ்ணு அவர்களும், முக்கியமா விஷ்ணுவோட ரசிகர்களும் கண்டிக்கிறதே இல்லை, வச்சு செய்யறாங்க, சிறப்பா இருக்கு. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கூல் சுரேஷ் அவர்கள் விசித்ராவை பற்றி மனுஷன் உண்மையா சொல்லியிருப்பார். இந்த அம்மா தமிழ்நாட்டிலேயே இருக்கக்கூடாதுன்னு ஒரு இதுல வந்து நாமினேட் கூட பண்ணியிருப்பாரு. நிஜத்துல ஒரு நீலாம்பரி இருந்தா எப்படி இருப்பாங்க அப்படி என்பதை கூல் சுரேஷ் வந்து ஷோல சொல்லியிருப்பாரு. ஆனா அந்த ஷோல அவர் அப்ப சொல்லக்குள்ள சில பேர் அதை புரிஞ்சு கொள்ளாட்டியும் வெளியில வந்ததுக்கு அப்புறம் விசித்ரா பண்ற போலித்தனங்கள், மேக்கப்பே பிடிக்காது அப்படின்னு இப்ப ரீசெண்டா அதோட சொல்லியிருக்காங்க. இப்ப பாரு எவ்வளவு மேக்கப்பு போட்டோ ஷூட் அப்படின்னு சொன்ன விசித்ரா சீசன் ஃபோர் மூணு வருடங்களுக்கு முதல் சாதாரண பிக் பாஸ் ரிவ்யூக்கே எவ்வளவு மேக்கப் போட்டு எவ்வளவு கோட் ஷூட் போட்டு போட்டோ ஷூட் எல்லாம் எடுத்து வீடியோ ஷூட் எல்லாம் எடுத்தாங்க அப்படி என்பதை பார்க்கறதும், பிக் பாஸ்னா என்னன்னே தெரியாதுன்னு சொல்லி போட்டு அந்த நூறு நாள் ரிவ்யூ போட்டதும், மக்கள் கொண்டாடின ஆரி அவர்களை ஃபேக்கு அப்படின்னு சொன்னதும், விசித்ரா எவ்வளவு தூரம் போலித்தனமா இருக்காங்க, அதை விட விசித்ராக்கு சப்போர்ட் பண்ற ஒரு நாலஞ்சு பேர் எவ்வளவு தூரம் கூட்டமே இல்லாத ஃபேன்ஸ் மீட் பன்னெண்டோ பதினஞ்சு பேர் அதை வந்து பெருமைப்படுத்துற மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு ஃபேக் ஐடியை உருவாக்கி போட்டு பேசுற கதறது அப்படின்னு போலித்தனத்தின் உச்சம். அப்ப இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கக்குள்ள அன்றே கணித்தார் கூல் சுரேஷ், கரெக்டா ரைட்டா அப்படின்றத மக்கள் வந்து இப்ப சொல்றாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து மக்களே இன்னைக்கு நடந்த பிக் பாஸ் கான்டெஸ்டன்ஸோட அப்டேட். சரிங்களா? ஸோ பிக் பாஸோட பியூட்டி என்ன அப்படின்னா கண்ணாடி மாதிரி. நம்ம என் நம்ம உண்மையா இருந்தோம்னா அதை பார்க்கக்குள்ள நம்ம சிரிச்சோம்னா அது அழகா இருக்கும். அதே நேரத்தில் நம்ம முறைச்சி ஏதாவது பண்ணோம்னா அது பார்க்க நமக்கும் கேவலமா இருக்கும். அதே போல பிக் பாஸ் என்ற ரியாலிட்டி ஷோல நம்ம நல்லது பண்ணா வெளியில வந்ததுக்கு அப்புறம் நமக்கு நல்லது நடக்கும். கெட்டது பண்ணி ஒருத்தனோட வாழ்க்கையை அழிக்க நினைச்சு போலித்தனமா ஃபேக்கா இருந்தோம்னா இந்த புள்ளிக்காங்க நடக்கிற மாதிரி தான் நடக்கும். சரிங்களா? ஓகே மக்களே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்புறம் பிக் பாஸ் கொண்டாட்டம் வந்து அடுத்த வீக் அப்படின்றாங்க. பட் அந்த டேட் வந்து நான் அறிந்ததுக்கு அப்புறம் அடுத்த வீடியோவில் அதை பற்றி தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? நன்றி.